தெரியாதா இவன் பயங்கரம், எப்படி சம்பாரிச்சான் தெரியுமா, திருட்டு பையன்பா, கெட்டு போனான்னு வச்சுக்க. என்ன சொல்றாரு தெரியல, எனக்கு அன்னைக்கே தெரியும் இவன் விழுவான்னு எனக்கு தெரியும் என்பார் அவர். 1008 இடையூறுகளுக்கு இடையிலே நாம் நம்பக்கூடிய ஒரே பொருளாக நிற்கின்றவன் பரம்பொருள் என்றான் அவன். ஆனால்தான் அவனுக்கு முன்னாலே ஆணவம் என்பது இல்லாமல் இருக்க தலை குனிந்து வணங்கு, தலைக்கு மேல கையை தூக்கி வணங்கு, தலை குனிந்து வணங்கு, தலையை நிமிர்ந்து வணங்கக்கூடாது, தலை குனிந்து வணங்கு. ஆணவம்ங்கிறது ஆண்மைக்கு அவம். முடியறக்கிறதுங்கிறோம்ல கோயில்ல போய் மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. கோயிலுக்கு எங்க வர, மொட்டை அடிக்க போறேங்கிறான், மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. முடி இறக்குறதுங்கிறது பேரு. அது ஏன் முடி இறக்குறது வச்சா? முடின்னு என்ன ரோமத்துக்கு முடின்னு ஏன் பேர் வந்தது? முடி என்பது மகுடம். உன் தலையில மகுடம் இல்லை. மகுடம் உள்ள ராஜாவானாலும் அவருக்கு முன்னாலே அதை இறக்கி வச்சு ஆகணும். உன் தலையில மகுடம் இல்லை, இருக்கிற மகுடம் இதுதான், அதை இறக்கி வை கீழே. ஒரு